Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நாமக்கல் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் வந்திருக்கிற வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் வீடியோவிலேயே சொல்லியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் வீடியோவை விட்டு விட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல் மாவட்ட சிவில் நீதிமன்ற அலகில் தமிழ்நாடு நீதித்துறை அமைச்சு பணி, தமிழ்நாடு பொது மற்றும் சார்நிலை பணி மற்றும் தமிழ்நாடு அடிப்படை பணியில் காலியாக உள்ள கீழே பட்டியலிடப்பட்டுள்ள பதவிகளுக்கு நியமனம் செய்யும் பொருட்டு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தகுதி வாய்ந்த நபர்கள் உரிய சான்றிதழ்களின் நகல்களை சுய சான்றொப்பத்துடன் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு தபால் மூலம் மட்டுமே அனுப்ப வேண்டும். விண்ணப்பங்கள் பதிவு தபால் மூலம் மட்டுமே அனுப்பப்பட வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட்டில் தான் அனுப்பணும். நீங்கள் ஸ்பீட் போஸ்ட்லேயோ நார்மல் போஸ்ட்லேயோ அனுப்பினீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட்டில் தான், அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வேகன்சி வந்துட்டு கணினி இயக்குபவர். இந்த கணினி இயக்குபவர் போஸ்ட் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு ஒரு டெம்பரரி போஸ்ட், ஓகேங்களா? அதனால் இந்த போஸ்ட் அப்ளை பண்ணுறவங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற அடுத்த போஸ்ட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த கணினி இயக்குபவருக்கு ப்ரிஃபரன்ஸ் தராதீங்கன்னா அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு மீனிங் கிடையாது. அடுத்த போஸ்ட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்துட்டு ஒரு டெம்பரரி போஸ்ட் தான். அடுத்தடுத்த போஸ்ட் கீழே இருக்கிற போஸ்ட் எல்லாமே வந்துட்டு பெர்மனன்ட் போஸ்ட்டு. சம்பளம் வந்துட்டு 20,600லேருந்து 65,500. அங்கீகரிக்கப்பட்ட ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் கணினி அறிவியல் இளங்கலை பட்டம் அல்லது அதாவது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கணும் அல்லது பிஏ படிச்சிருக்கணும். பிகாம் படிச்சிருந்தாலும் ஓகே தான், ஓகேங்களா? பட் வந்துட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்துட்டு ஒரு மெயின் சப்ஜெக்டாக இருக்கணும். தொழில்நுட்ப தகுதி அரசு தொழில்நுட்ப தட்டச்சு தேர்வில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை தேர்ச்சி. டைப்பிங்கில் வந்துட்டு தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் வந்துட்டு ஜூனியர் பாஸ் பண்ணியிருக்கணும். மொத்தம் 4 வேகன்சி ப்ரிஃபரன்ஸ் காட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அடுத்த வேகன்சி வந்துட்டு முதுநிலை கட்டளை நிறைவேற்றுபவர். இது வந்துட்டு ஒரு பெர்மனன்ட் போஸ்ட். இது வந்து கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஒரே ஒரு வேகன்சி. சம்பளம் வந்துட்டு 19,500லேருந்து 62,000 வரைக்கும் இடஒதுக்கீடு காட்டியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த வேகன்சி இளநிலை கட்டளை நிறைவேற்றுபவர். இதுவும் வந்துட்டு 10வதுக்கான வேகன்சி தான், ஓகேவா? குறைந்தபட்ச கல்வி தகுதி 10வது தான். மொத்தம் வந்துட்டு காலி இடங்கள் வந்துட்டு 10 இருக்குது. இடஒதுக்கீடு நீட்டாக காட்டியிருக்காங்க. சம்பளம் வந்துட்டு 19,000லேருந்து 60,300. அடுத்த வேகன்சி ஓட்டுநர் வேகன்சி. மொத்தம் வந்துட்டு ஒரே ஒரு வேகன்சி தான். 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். குறைந்தது 5 ஆண்டுகள் ஓட்டுநர் தொழிலில் முன் அனுபவம் பெற்றிருக்கணும். ஓட்டுநர் உரிமம் இருக்கணும். சம்பளம் வந்துட்டு 19,500லேருந்து 62,000. இடஒதுக்கீடு காட்டியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த வேகன்சி ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர். மொத்தம் 3 சம்பளம் வந்துட்டு 16,600லேருந்து 52,400, மொத்தம் 7 வேகன்சி. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு. இதில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், குறைந்தது 6 மாதங்கள் ஜெராக்ஸ் மிஷின் இயக்கும் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். ஓகேங்களா? ஜெராக்ஸ் மிஷினுக்குன்னு தனியாக கோர்ஸ் இருந்தால் அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு 6 மாதம் சர்டிஃபிகேட் வாங்கி அனுப்புங்க. ஜெராக்ஸ் மிஷினை இயக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் சர்டிஃபிகேட் வந்துட்டு கேட்டால் கொடுப்பாங்க. ஒரு 1 வீக்லேயே உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைச்சிரும். அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி முயற்சி பண்ணி அனுப்புங்க. ஓகேவா? இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு அலுவலக உதவியாளர் வேகன்சி வந்துட்டு ஒரே ஒரு வேகன்சி, மொத்தம் வந்துட்டு 11 வேகன்சி அலுவலக உதவியாளர் வேகன்சி. சம்பளம் வந்துட்டு 15,700லேருந்து 50,000, 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த வேகன்சி மசால்ஜி 6 வேகன்சி. பொது தமிழ், அதாவது தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், நீங்கள் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். இரவு காவலர் வந்துட்டு 10 வேகன்சி, இதுவும் தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதும், இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். துப்புரவு பணியாளர் 4 வேகன்சி, இதுவும் தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். சுகாதார பணியாளர் இது வந்துட்டு 3 வேகன்சி, தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். இடஒதுக்கீடு தான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கான இடஒதுக்கீடு அந்த அந்த ப்ரொபோசலான பதவியின் பெயரில் இருக்கா அப்படின்றத பார்த்து தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் வந்துட்டு ஒரு எதுவுமே பார்க்காம நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. உங்களுடைய கம்யூனிட்டிக்கு அந்த வேகன்சி இருக்கா அப்படின்றத வந்துட்டு தயவு செய்து பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ஹால் டிக்கெட் வரும். ஓகேவா? அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஏஜ் எவ்வளவுக்குள்ளே இருக்கணும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே காமனாக கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து ஓட்டுநருக்கு வந்துட்டு எஸ்சி எஸ்டிக்கு 33, மிகவும் பிற்படுத்தப்பட்டவருக்கு 33, பொது பிரிவினருக்கு வந்து 28, மற்ற எல்லாருக்குமே. ஓகேங்களா? அதாவது ஓட்டுநர் பதவிக்கு மட்டும் வந்துட்டு இந்த டிஃபரெண்ட் இருக்குது. மற்ற எல்லாருக்குமே மேக்ஸிமம் வந்துட்டு பொது பிரிவினரும் எம்பிசியும் வந்துட்டு 30, எஸ்சி எஸ்டி மட்டும் 35. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொது பிரிவினருக்கு 30, எம்பிசி பிசிக்கு வந்துட்டு 32, மற்ற எல்லாருக்குமே வந்துட்டு 35. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இந்த பாருங்கள், டிரைவருக்கு மட்டும்தான் கொஞ்சம் ஏஜ் கம்மியாக இருக்குது. மற்ற எல்லாருக்குமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் 30 வயசுக்குள்ளே இருக்கிற பொது பிரிவினர், 32 வயசுக்குள்ளே இருக்கிற மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி மக்கள் 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். No issue. தேர்வு முறை எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கணினி இயக்குபவர், ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர், ஓட்டுநர், இந்த மூணுக்குமே வந்துட்டு ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் இருக்கும், நேர்முக தேர்வும் இருக்கும். மற்ற எல்லாமே முதுநிலை கட்டளை நிறைவேற்றுபவர், இளநிலை கட்டளை நிறைவேற்றுபவர், அலுவலக உதவியாளர், மசால்ஜி, இரவு காவலர், துப்புரவு பணியாளர், சுகாதார பணியாளர். இதுக்கு வந்துட்டு நேர்முக தேர்வும் எழுத்து தேர்வு மட்டும்தான் இருக்கும். கடைசி நாள் எப்போ சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் 29ஆம் தேதி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரிஜிஸ்டர் போஸ்ட் பதிவு தபாலில் மட்டும்தான் அனுப்பணும். ஓகேவா? அப்ளிகேஷனில் ஒரு ஃபோட்டோ ஒட்டி ஃபோட்டோவுக்கு மேலே சிக்னேச்சர் போட்டுருங்க. உங்களுடைய எல்லா educational qualification certificate, community certificate எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்டட் போட்டுருங்க. அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், நாமக்கல் மாவட்டம் அப்படி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. காலதாமதமாக வரும் விண்ணப்பங்கள் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, இதுக்கு முன்னாடி போன வருஷம் வந்த வேக்கண்ட்டுக்கு நாங்கள் வந்துட்டு இன்டர்வியூக்கு வந்துட்டு டேட் சொல்லியிருந்தோம். தவிர்க்க முடியாத சில காரணங்களால் வந்துட்டு எங்களால் வந்துட்டு இன்டர்வியூ வந்துட்டு கண்டக்ட் பண்ண முடியலை அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த போன வருஷத்தில் வந்து அந்த ரெக்குயர்மெண்ட்டும் இந்த ரெக்குயர்மெண்ட்டோட சேர்த்து நடத்தப்படும் அப்படின்றதையும் வந்துட்டு அவங்க வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, மற்ற எல்லா டீட்டெயிலையும் பார்க்கலாம். விண்ணப்பங்கள் வரையறுக்கப்பட்ட படிவத்தில் பூர்த்தி செய்யப்பட்டு உரிய படிவம் இணைக்கப்பட்டு இணையதள வலைதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து பதிவு தபால் மூலமாக மட்டுமே அனுப்ப வேண்டும். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. பதிவு தபால் வந்துட்டு வெரி மஸ்ட். ஓகேவா? பதிவு தபால் மட்டுமே அனுப்ப வேண்டும். ஒரு தபால் உரையில் ஒரு விண்ணப்பம் மட்டுமே அனுப்ப வேண்டும். சப்போஸ் நீங்கள் 2-3 போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அப்ளிகேஷன் வச்சு தனித்தனியாக கவர் வச்சு தனித்தனியாக ஸ்டாம்பு ஒட்டி தனித்தனியாக ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணணும். பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் விண்ணப்பத்தில் உரிய இடத்தில் ஒட்டப்பட்டு புகைப்படத்தின் மேல் சைன் போட்டுருங்க. உரிய சான்றிதழ்கள் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டுருங்க. அசல் சான்றிதழை இணைத்து அனுப்பக்கூடாது. ஓகேங்களா? முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள், தவறான தகவல்கள் கொண்டுள்ள விண்ணப்பங்கள் முற்றிலும் நிராகரிக்கப்படும். முன்னுரிமை கோரும் விண்ணப்பங்கள், அதாவது நீங்கள் ஏதாச்சும் முன்னுரிமை கோருறீங்க, நான் வந்துட்டு விடோவாக இருக்கேன் சார், எனக்கு வந்து ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்டாக இருக்குது சார் அப்படின்னு நீங்கள் முன்னுரிமைங்கன்னா அதுக்கு ப்ரொபோஷனலான சர்டிஃபிகேட் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது, நீங்கள் இந்த ரெண்டு நான் இப்போ சொல்கிறத வைக்காட்டி உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும். இருப்பிடச் சான்றுன்னு ரெண்டு கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, ஓட்டுநர் அதாவது driving licence, ration card xerox, bank passbook. இந்த 5ல் மினிமம் 2 இது நீங்கள் வச்சே ஆகணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, அப்புறம் வந்துட்டு driving licence, ration card xerox copy, அப்புறம் வந்துட்டு வங்கி கணக்கு எண், அதாவது பேங்க் பாஸ்புக்கோடைய ஃபஸ்ட்டு பேஜ். இந்த 5ல் மினிமம் 2 இது நீங்கள் வந்துட்டு அட்ரஸ் ப்ரூஃபாக வைக்கணும். கண்டிப்பாக சைன் போடணும். இந்த நெட் அட்ரஸில் கொடுத்துருக்காங்க, அங்கே போய் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். கீழே வந்துட்டு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் தமிழ்லையும் கரெக்டாக எழுதுங்க, இங்கிலீஷ்லையும் கரெக்டாக எழுதுங்க. உங்களுடைய பேரை வந்துட்டு பாருங்களேன், ரெண்டாவது பாருங்கள், விண்ணப்பதாரர் பெயர் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலையும் எழுதணும். விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரையும் நீட்டாக மென்ஷன் பண்ணணும். எந்த இன சுழற்சியின் கீழ் விண்ணப்பிக்கிறீர்கள், இன சுழற்சி அப்படின்றத அவங்களே காட்டியிருக்காங்க. ஒரு ஒரு விண்ணப்பத்திலையும் வந்துட்டு இன சுழற்சி அப்படின்றத வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஆதரவற்ற விதவை அருந்ததியர், அந்த மாதிரி ஒரு ஒரு பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம் தவிர அந்த மாதிரி இன சுழற்சின்றதை காட்டியிருக்காங்க. அந்த இன சுழற்சின்றதை இங்கே வந்துட்டு எழுதணும். நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருக்கீங்களோ அந்த கம்யூனிட்டியில் நீங்கள் வரீங்கன்னா அந்த இன சுழற்சியை கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய பேரை எழுதுங்க, உங்களுடைய அப்பா பேர், உங்களுடைய ஹஸ்பண்ட் பேர் எழுதுங்க, பிறந்த தேதி எழுதுங்க, பாலினம் எழுதுங்க, கல்வி தகுதி எழுதுங்க. வேறு ஏதாச்சும் நீங்கள் டைப்பிங் முடிச்சிருந்தா அதை மென்ஷன் பண்ணலாம். உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களுடைய ஜாதி, தேசிய இனம், பிறப்பிடம், விண்ணப்பதாரர் திருமணமானவரா, நிரந்தர முகவரி, முன் அனுபவம், அப்புறம் வந்துட்டு முன்னுரிமை கோருகிறீர்களா. சப்போஸ் நான் வந்துட்டு விதவையாக இருக்கேன் சார், ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்டு, முன்னாள் இராணுவத்தினர், ஆமாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை எழுதி அந்த சான்றிதழை வந்துட்டு வைக்கணும். தமிழ் வழி கல்வி, அதாவது 10வது வரைக்கும் நீங்கள் தமிழில் படிச்சிருந்தீங்கன்னா 20% இடஒதுக்கீடு உண்டு. அதுக்கு நீங்கள் ஸ்கூலில் போயிட்டு அந்த PSTM certificate வாங்கணும். ஓகேவா?
மற்ற எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்ல ஒரு வேகன்சி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர்ற ஒரு வேகன்சி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதாவது கோர்ட்டில் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பல்க் ரெக்யூர்மெண்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஒரு பாயிண்ட்டையும் பார்த்துக்கோங்க. குறிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போன வருஷம் வந்து அந்த 18 OA அலுவலக உதவியாளர் வேகன்சிக்கு வந்துட்டு தவிர்க்க முடியாத காரணங்களால் மேற் சொன்ன உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்காக அந்த போன வருஷம் ஏப்ரலில் நடத்தப்பட இருந்த தேர்வு வந்துட்டு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது வந்துட்டு இந்த ரெக்யூர்மெண்ட்டோட இந்த ஆள் சேர்ப்பு நடவடிக்கையும் நடக்கும். ஓகேங்களா? அதனால் போன வருஷம் அப்ளை பண்ணவங்களும் ரெடியாக இருங்க. உங்களுக்கு வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு இதோடய சேர்த்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டியும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே நிறைய வேகன்சி இருக்குது, கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.